ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரஜோதயாத். ஓம் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோமே சதா சிவோம். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீஸ்வர ராககேதவே நமோ நமஹ. ஓம் அம்பா சாம்பவி சந்திரமௌடி ராபர்ணா உமா பார்வதி காளி ஹைமவதி சிவா திருநயனி கார்த்தியாயனி பைரவி சாவித்ரி நவயௌவனா சுபகரி சாம்ராஜலட்சுமி பிரதா சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி. அன்பர் சரியான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். திருப்பதி கோயிலுக்கு யார் யாரெல்லாம் போகலாம், சில ராசிக்காரர்கள் போகக்கூடாது என்று சொல்லுகிறார்களே என்று கேட்டிருக்கிறார். அருமையான கேள்வி. இந்த கேள்வியை கண்டவுடனே எனக்கு ஒரு சிரிப்பு தான் வருது. ஆலயம் தொழுவது சாலமும் நன்று என்று சொல்லியிருக்கிறார்கள். கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த திருப்பதிக்கு செல்லு ஏழுமலையான தரிசிப்பதற்கு எல்லா நட்சத்திரக்காரங்களுக்கும் ராசிக்காரங்களுக்கும் கண்டிப்பாக ஆலயம் செல்லத்தான் வேண்டும், அந்த ஏழுமலையானை வழிபடத்தான் வேண்டும். அதில் விசேஷமாக யாருக்கெல்லாம் சுக்கிர திசை நடக்கிறதோ, செவ்வாய் திசை நடக்கிறதோ, புதன் திசை நடக்கிறதோ அவர்களெல்லாம் கண்டிப்பாக திருப்பதி சென்று வருவது சாலச் சிறந்ததாகும். அதைவிட ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் திருப்பதி சென்று வந்தால் நல்ல பலனை அடைவார்கள். யாருக்கு மலையார் கோயிலுக்கு போகக்கூடாது? ஒன்றே ஒன்றுதான் சார். இல்லத்திலே அபரகாரியம் நடந்திருந்தால் ஓராண்டு காலத்துக்கு அவர்கள் மலையேறக்கூடாது என்றால் திருப்பதி மலையில் இருக்கிற கடவுள். அந்த ஓராண்டு காலம் மட்டும்தான் அவர்கள் மலையேறக்கூடாது, தவிர மற்ற காலங்களிலே எல்லாரும் மலையேறலாம் என்று சொல்லி, அது உங்களோடு சேர்ந்து இந்த கேள்வியை கேட்ட அன்பருக்கும் உங்களோடு சேர்ந்து எனக்கும் அந்த ஏழுமலையானோட அருளாட்சி பெற்று உய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்த Sri Tamil Bakthi சேனலுக்கும் கோடான கோடி வியூவர்ஸ்களுக்கும் உங்கள் ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சுழற்று சேம்பர் குருக்களுடைய பணிவார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் உங்களை சந்திப்போம்.